Vijay அவர்கள் எது செஞ்சாலுமே அது வந்து அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகுது. ஏன்னா கோர் ஓட் பேங்க்ஸ் எல்லாமே உடையுது. கூட்டணி கட்சிகளை இழுத்து பிடிக்கிற வேலையை தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரைக்குமே திமுக செய்யும். மேலே இருக்கிறவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா நான் சினிமா செய்திகள் பார்க்கறது இல்லைன்னு சிலர் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. இன்னும் சிலர்லாம் வந்து நேற்று கட்சி ஆரம்பித்தவங்களாம் பேசுறதுலாம் நான் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு அதை கடந்து போவாங்க. இரண்டாம் கட்ட தலைவர்களை பேச சொல்லி, இந்த மூன்றாம் கட்ட பேச்சாளர்கள்லாம் பேச சொல்லி திமுக தூண்டும். இப்போ இரநூறு உங்களால் முடியாது அப்படின்றத அவர் சொல்கிறாரு. நீங்கள் ஜெயிச்சு காட்டுங்க. edappadi palanisamy பேசும்போது அவருடைய மைக்கை ஆஃப் பண்ணுறது, அவருடைய பேச்சை வந்து நேரலையில் கட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது ஜனநாயக படுகொலைன்னு சொல்லிச்சு. ஒரு சட்டமன்றத்தை நடத்துறதுக்கு துப்பு இல்லாத இந்த திமுக அரசு தான், மக்கள் பிரச்சனையை கேட்கறதுக்கு நேரம் இல்லாத இந்த திமுக அரசு தான் vijay அவர்களை பார்த்து நீங்கள் இதை பண்ணுவீங்களா அதை பண்ணுவீங்களா, அதாவது அவருடைய சொந்த காசை நான் மக்களுக்கு கொடுக்குறேன்றதை கொடுக்கறத கூட இவங்க மக்கள் வரி பணத்துலேருந்து எடுத்து கொடுக்குறது இது அவங்க சொந்த காசை கொடுக்குற மாதிரி பேசுவாங்க. ஒரு ரிட்டையர்டான வயசான அறுபது வயதுக்கு மேலான வயதானவர்கள் இன்னைக்கு சாலையில இறங்கி அரை நிர்வாணத்துல போராடிட்டு இருக்காங்க. எப்படிப்பட்ட ஜனநாயகம் இது? இதே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை நான் நேரடியாக சந்திச்சவன் இப்போ சமீபத்தில் நடந்த தேர்தலில் மக்களையே வந்து எங்களால் பிரச்சாரத்துக்கு போய் பார்க்கவே முடியல. அந்த இடத்துல பட்டியல அடைக்கிற மாதிரி ஆட்டு மந்தைகளை போல அங்கங்கே வந்து ஒரு டென்ட் போட்டு ஒரு இடத்துல வந்து நீங்கள் பத்திரிகை நிருபர் கூட ஒருத்தர் போயிட்டு வீடியோ எடுத்து அவர்கள்லாம் வந்து அடித்தாங்க.
ரியல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு நரேஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன், நீங்கள்?
நல்லா இருக்கேன் சார். இப்போ vijay அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார்ல, இருநூறு தொகுதிகள் இருமாப்புடன் வென்றாலும் அது வந்து மைனஸ்ல தான் போய் முடியும் அப்படின்ட்டு பெரிய ஒரு பேசு பொருளாகவே மாறிக்கிட்டு இருக்கு. கடந்த ஒரு பதினஞ்சு பதினாறு நாட்களாகவே வந்து இதை பற்றி வந்து பேசிக்கிட்டு தான் இருக்கும். இது ரிலேட்டபிளாக அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு முதலமைச்சர் நோக்கி அந்த பதவியை நோக்கி வர்றப்போ இதெல்லாம் சொல்ற உங்களுக்கு தான் இருமாப்பு இருக்கு. ஆளும் கட்சியா இருந்துக்கிட்டு ஆட்சி அதிகாரத்துல இருந்துக்கிட்டு நலத்திட்ட உதவிகளை பண்ணிக்கிட்டு இருநூறு தொகுதிகள் பிடிப்போம் அப்படின்னு சொல்றது வந்து இது இருமாப்பு கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சமீபத்தில் ஒரு நேர்காணல்ல வந்து சொல்லியிருக்காரு. இதை பற்றின உங்களுடைய கருத்து?
ஸோ நம்முடைய அன்பில் மகேஷ் அவர்கள், மதிப்பிற்குரிய அமைச்சர் அவர்கள், திமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த இருநூறு இருமாப்பு அப்படின்ற விஷயத்தை வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அதை வந்து vijay அவர்கள் வந்து நேரடியாக திமுகவை பார்த்து சொல்லியிருந்தனால அவங்களுக்கு வந்து ஒரு பதட்டம் ஏற்பட்டிருக்கு. அதற்கு வந்து பதிலடி நிறைய இடத்துலேருந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் கிட்ட தான் வருது. ஸோ இதை வந்து மேலே இருக்கிறவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா நான் சினிமா செய்திகள் பார்க்கறது இல்லைன்னு சிலர் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. இன்னும் சிலர்லாம் வந்து நேற்று கட்சி ஆரம்பித்தவங்களாம் பேசுறதுலாம் நான் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு அதை கடந்து போவாங்க. இரண்டாம் கட்ட தலைவர்களை பேச சொல்லி, இந்த மூன்றாம் கட்ட பேச்சாளர்கள்லாம் பேச சொல்லி திமுக தூண்டும். அது வழக்கமாக செய்கிற பாணி.
இப்ப கரு பழனியப்பன் சொல்றீங்களா?
நான் அவரையும் சொல்கிறேன், திண்டுக்கல் லியோனி சொல்கிறேன், இன்னும் வந்து இந்த ஒரு அடிமட்டத்தில் இறங்கி பேசுவார்ல சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர், அவரையும் நான் சேர்த்து தான் சொல்கிறேன். இவங்களெல்லாம் தூண்டி விட்டு பேசி தான் வந்து சந்தோஷப்பட்டுக்கும் திமுக. இதில் வந்து அவங்களுக்கு எந்த ஒரு பெரிய இதுவும் கிடையாது. vijay அவர்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. அவர் சொன்ன விஷயம், இருமாப்போட இருநூறுன்னு இன்னைக்கு இருக்கீங்க, உங்களை மக்கள் மைனஸ் ஆக்குவாங்க அப்படின்னு சொல்லி தெளிவாக சொன்னார். ஸோ நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோம் அப்படின்னா அதிகாரத்துலையும் ஆட்சியிலும் பங்கு தருவோம் அப்படின்றத vijay சொல்கிறார். இன்னைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் கூட்டணியோடு சேர்ந்து தான் இன்னைக்கு வந்து ஆட்சியை பிடிச்சிருக்கீங்க. விசிகா, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், அப்புறம் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள், இஸ்லாமிய அமைப்புகள், இவங்க எல்லாரையும் சேர்த்து தானே ஆட்சி அமைச்சிருக்கீங்க. ஆட்சியில் இருக்கீங்க இல்லையா, அதிகாரத்தில் பங்கு கொடுக்க வேண்டியதானே. ஆட்சியில் இருந்துக்கிட்டு நாங்கள் பேசுறது இருமாப்பு இல்லை, ஆட்சிக்கு வர துடிக்கிற நீங்கள் பேசுறது இருமாப்புன்றதுல வந்து ஏற்புடையதாகவே இல்லை. இதில் முரண் நீங்களே பார்க்கலாம். நாங்கள் ஆட்சியில் இருக்கிறோம், நாங்கள் பேசுவோம், ஆனால் நீங்கள் ஆட்சிக்கு வரேன்னு சொல்கிறீங்களே, நீங்கள் பேசக்கூடாது. இது வந்து எப்படிப்பட்ட மனப்பான்மை அப்படின்றது புரியுதுங்களா? இன்னைக்கு வந்து பேசவே கூடாது. என்ன தைரியம் vijay இப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மேடை ஏறி பேசுறாங்க. என்ன தைரியம் வேணும்? இன்னைக்கு வந்து ஜனநாயகம் நாடு தானே இது. இங்கே வந்து யாருக்குமே பேசக்கூடிய உரிமை இருக்கு இல்லையா? அந்த உரிமையை வந்து திமுக ஆட்சியில் இருக்குதுன்றதுக்காக அதை வந்து ஒடுக்கிறதுக்கு தான் வந்து ஒரு மனப்பான்மை இன்னைக்கு வந்து வெளிப்படுது. பேசவே கூடாது, அவனை வந்து ஆரம்பத்திலே நசிக்கிறணும் அப்படின்னு பேசக்கூடிய ஒரு தன்மை வந்து திமுகவுடைய பேச்சாளர்கள்ட்ட இருந்து பார்க்க முடியுது, இந்த மாதிரி அமைச்சர்கள்ட்ட இருந்தும் பார்க்க முடியுது. இப்போ இரநூறு உங்களால் முடியாது அப்படின்றத அவர் சொல்றாரு. நீங்கள் ஜெயிச்சு காட்டுங்க. நூற்றி எண்பத்தி மூணு அப்படின்றது தான் திமுகவுடைய உச்சபட்ச எண்ணிக்கை வெற்றி. இது வந்து எம்ஜிஆர் அவர்கள் கூட இருக்கும் பொழுது, அண்ணா அவர்கள் மறைந்த பொழுது, இவருக்கு ஆட்சி கலைக்கப்பட்டு திரும்ப தேர்தல் நடந்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல கிடைச்ச வெற்றி. அதற்கப்புறம் இதுக்கு வரைக்கும் அந்த நம்பரை வந்து எட்ட முடியும் முடியலை. கூட்டணி அமைக்கிறீங்க, கூட்டணி கட்சிகளுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, அவங்களுக்கு அதிகாரத்தில் எந்த அளவுக்கு வந்து பகிர்ந்தளிக்கிறீங்கன்றது ஒன்று இருக்கு இல்லையா? அதை வந்து நான் கொடுப்பேன்னு சொன்னதுலேயே உங்களுக்கு பதட்டம். இவ்வளோ பேசுகிறவங்க நான் இன்னைக்கு கொடுக்குறேன் பாரு அப்படின்னு கொடுத்துட்டு பேசலாம்ல, அந்த கொடுக்கக்கூடிய மனப்பான்மையே வராது. ஆனால் பேசுறதுக்கு மட்டும் வாய் வரும்.
ஓகே. ஸோ இது எல்லாமே ஒரு விதத்தில் இருந்தாலும் இந்த நிகழ்ச்சி நடந்தது வந்து டிசம்பர் ஆறாம் தேதி. இப்போ ஒரு பதினாறு நாட்கள் வந்து ஓடிடுச்சு. பதினைந்து பதினாறு நாட்கள் கழிச்சு இதை பற்றி வந்து பேசுறது அப்படிங்கிறது வந்து உடனே அடிச்சா சுட சுட பேசுகிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஆற போட்டு அடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில தான் அவங்க இருக்காங்களா?
அதாவது இன்னும் ஒரு வருஷம் போனாலும் அதை பற்றி பேசுவாங்க. vijay அவர்கள் மாநாடு முடிந்து எவ்வளோ நாள் ஆச்சு? கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் மேலே ஆயிடுச்சு.
ரெண்டரை மாதம் ஆயிடுச்சு.
இன்னமும் அந்த மாநாட்டை பற்றி பேசிக்கிட்டு இருக்கவங்க நம்மளை பார்க்க முடியுது. ஸோ அவங்களுமே வந்து நேரடியாக பேர் சொல்லி தமிழக வெற்றி கழகத்துலேருந்து இப்படி பேசுகிறாங்க, vijay அவர்கள் இப்படி பேசுகிறாங்கன்னு சொல்லவே மாட்டாங்க. நீங்கள் வந்து அமித்ஷாவின் பேரை போட்டு அவர் ட்விட்டு போடல, அவருக்கு வந்து பயம்னு சொல்கிறாங்க இல்லையா? vijay அவர்களை பேரை சொல்லி ஏன் நீங்கள் யாரும் பேச மாட்டேன்றீங்க? புதுசாக கட்சி ஆரம்பிச்சவர்ன்றீங்க, நடிகர்கள்ன்றீங்க, புதுசாக வந்து இன்னைக்கு வந்து ஆட்சியை பிடிச்சிருவாங்கன்னு சொல்லி ஏதோ மறைமுகமாக பேசுறீங்க. அவர் மட்டும் குறிப்பிட்டு பேசணுமா? இவங்க யாரும் குறிப்பிட்டு பேச மாட்டாங்களா? அவ்வளோ பயமா என்ன vijay அவர்களை பார்த்து? நான் அதை தான் இவங்க கிட்ட கேட்குறேன். இப்போ வந்து இந்த ஒரு இந்த நிகழ்வு முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு மாதம் முடிய போகுது. இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை நோக்கி இருக்கோம். இன்னும் ஒன்றரை ஆண்டுகள் வந்து தேர்தலுக்கு இருக்குது. இப்போவே வந்து நான் இரநூறு ஜெயிப்பேன் அப்படின்னு நீங்கள் பேசுறது எப்படி தெரியுமா இருக்குது? நம்ம பிரதமர் அவர்கள் வந்து நானூறு நாங்கள் இந்த வாட்டி ஜெயிப்போம்னு சொல்லிட்டு பேசினார். எப்போ பேசினார்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு ஒரு நான்கு ஐந்து மாதங்களுக்கு முன்னாடி பேசுகிறாரு. இந்த முறை நானூறு நம்ம வெற்றி அடைகிறோன்ட்டு. அப்போ வந்து எவ்வளோ கொந்தளிச்சிங்க. அவர் வந்து பேசுறது வந்து பிதற்றல், அவர் பேசுறது ஜனநாயக முறைப்படி வந்து தவறு, இப்படி வந்து அவர் கட்டமைக்கிறாரு, அவருக்கு பயம் வந்துருச்சு, இப்படியெல்லாம் வந்து பேசின திமுக தான். இன்னைக்கு நாங்கள் இருநூறு ஜெயிப்போம் அப்படின்னு சொல்றதை வந்து மற்றவங்க யாருன்னா விமர்சிச்சாங்கன்னா அதுக்கு வேற மாதிரி வந்து விளக்கம் சொல்றது. இதை வந்து உண்மையிலேயே ஏற்க ஏற்கக்கூடிய விஷயமா எனக்கு தெரியல.
ஓகே, இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அப்ப இந்த பேச்சு வந்து டிஸ்டர்ப் பண்ணிருக்கு.
vijay அவர்கள் எது செஞ்சாலுமே அது வந்து அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகுது. ஏன்னா கோர் ஓட் பேங்க்ஸ் எல்லாமே உடையுது. கூட்டணி கட்சிகளை இழுத்து பிடிக்கிற வேலையை தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரைக்குமே திமுக செய்யும். அவங்களுடைய இப்போ செயற்குழு கூட கூட்டம் நடந்தது. முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறாரு. சட்டமன்றத்தை தொடர்ந்து நடத்துறதுக்கு அவங்களால முடியல, கட்சியோடைய கூட்டத்தை நடத்துறதுக்கு டைம் இருக்கு. சரி, நீங்கள் வந்து இவ்வளோ கேட்குறீங்கல்ல, vijay அவர்கள் இதை பண்ணிட்டாரா, இதுக்கு வந்து கொடுத்தாரா, அதுக்கு போனாரா வந்தாரான்ட்டு. மக்கள் பிரச்சனையை பேசுறதுக்கு தானே சட்டமன்றம். ஒரு வருடத்துக்கு நூறு நாள் நான் சட்டமன்றத்தை நடத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தவங்க இந்த வருஷம் எத்தனை நாள் நடத்துனாங்க? தேர்தல் வந்துருச்சுன்னு ஒரு கதை, மழை வெள்ளம் வந்துருச்சுன்னு ஒரு கதை, இவ்வளோ சொல்றீங்க. முதல்வரால் முடியலப்பா, அவரால் சட்டமன்றத்துக்கு வர முடியல, அவருடைய உடல் ஒத்துழைக்கல, இல்லை அவருக்கு நேரம் இல்லை அப்படின்னா ஒருத்தர் துணை முதல்வர் போட்டிருக்கீங்களா, அவரை வச்சு நடத்துங்க, இல்லைன்னா மூத்த அமைச்சர்கள் வச்சு நடத்துங்க, எதிர்கட்சிகள் மட்டும் வரட்டும், வந்து பேசட்டும். இன்னைக்கு வந்து ஒரு ஒரு தொகுதியிலையுமே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசுறதுக்கு நேரம் இல்லை. ஏழு செகண்ட்ல ஒரு ஒரு மக்கள் பிரதிநிதியை, ஒரு எம்எல்ஏவை அவங்களுடைய மக்கள் பிரச்சனையை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு வற்புறுத்துறாங்கன்னு வேல்முருகன் வந்து கதறாரு. இது ஒவ்வொருத்தருக்குமே நடக்குது. எதிர்கட்சிகள்ல இருக்கிறவங்க அப்படி பேசுனாங்கன்னா அது எதிர்கட்சி அப்படி தான் பேசும் அப்படின்றது. edappadi palanisamy பேசும்போது அவருடைய மைக்கை ஆஃப் பண்றது, அவருடைய பேச்சை வந்து நேரலையில கட் பண்றது, இதெல்லாம் வந்து திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது ஜனநாயக படுகொலைன்னு சொல்லிச்சு. அதாவது சட்டமன்றம் கூட்டத்தொடர் நடக்கும்பொழுது அதை நேரலையில முழுவதும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட திமுக தான் இன்னைக்கு நேரலையே பாதி பாதியாக கட் பண்றாங்க. இதெல்லாம் இருக்கு. ஒரு சட்டமன்றத்தை நடத்துறதுக்கு துப்பு இல்லாத இந்த திமுக அரசு தான், மக்கள் பிரச்சனையை கேட்கறதுக்கு நேரம் இல்லாத இந்த திமுக அரசு தான் vijay அவர்களை பார்த்து நீங்க இதை பண்ணுவீங்களா அதை பண்ணுவீங்களா மக்கள் பிரச்சனைகளுக்கு, அதாவது அவருடைய சொந்த காசை நான் மக்களுக்கு கொடுக்குறேன்றதை கொடுக்கறத கூட இவங்க மக்கள் வரி பணத்திலிருந்து எடுத்து கொடுக்குறது இது அவங்க சொந்த காசை கொடுக்குற மாதிரி பேசுவாங்க. அவர் அவருடைய சொந்த அவருடைய வருமானத்துல அவருடைய உழைப்புல சம்பாதிச்ச காசு தான் இன்னைக்கு கொடுக்குறாரு. ஆனா இவங்க வரி பணத்தை கொடுக்குறதே ஏதோ திமுக கொடுக்குற மாதிரி எல்லாத்துக்கும் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. முன்னாடி ஸ்டிக்கர் ஸ்டிக்கர் ஸ்டிக்கர்னு சொல்லி அதிமுக விமர்சிச்சுட்டு இருந்த திமுக இன்னைக்கு ஸ்டிக்கர் அரசியல் தான் பண்ணுது. இது யார் கேட்பா?
ஸோ இன்னைக்கு இவர் எதை பேசினாலும் அதை விமர்சனம் பண்ணுறதுக்கு தான் ரெடியாக இருக்காங்க. இவங்க ஆட்சியை வந்து திறம்பட நடத்துறதுக்கு திராணி இல்லாமல் தான் இன்னைக்கு வந்து நடந்துகிட்டு இருக்கு.
இப்போ திராணி இல்லாமல் இல்லாத ஒரு திமுக அப்படிங்கிற மாதிரி தான்.
இல்லை, அவங்க ஆட்சி நடத்துறதுக்கே தெரியல பிரதர். அதிகாரிகள் தான் நீங்கள் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது வந்து பலதரப்பட்டவர்கள் எதிர்கட்சிகள் விமர்சனம் வச்சாலும் பார்க்கக்கூடிய சாமானியர்கள் எல்லாருக்குமே வந்து புரியுது. இன்னைக்கு கருப்பழனியப்பன் கூட சொன்னீங்க, அவர் பேசுறாரு, நிறைய பொய்கள் பேசுறாங்க, மேடை ஏறி வாய் கூசாம பொய் சொல்றாங்க அப்படின்ட்டு. அது வந்து கண்ணாடியை பார்த்து அவர் திமுகவை தான் சொல்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா வாய் கூசாம எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி இங்கே நடந்துகிட்டு இருக்குன்ட்டு கூட்டணி கட்சிகள் போராடிக்கிட்டு இருக்கு, கூட்டணி கட்சிகள் சார்ந்த சங்கங்கள் போராடிக்கிட்டு இருக்கு, ஆசிரியர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க, செவிலியர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க, மருத்துவர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க, போக்குவரத்து ஊழியர்கள் அரை நிர்வாண போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. பதிமூன்று மாசமா அவங்களுக்கு வந்து கொடுக்க வேண்டிய பெண்டிங் அமௌண்ட் வந்து கொடுக்கல. ஒரு ரிட்டையர்டான வயசான அறுபது வயதுக்கு மேலான வயதானவர்கள் இன்னைக்கு சாலையில இறங்கி அரை நிர்வாணத்துல போராடிட்டு இருக்காங்க. எப்படிப்பட்ட ஜனநாயகம் இது? இந்த அரசு தான் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவொடனே எல்லாத்தையும் வந்து நாட்டிடுவோம் அப்படின்னாங்க. இங்கே ஒன்றுத்தையுமே கழட்டின மாதிரி இல்லை. இங்கே வந்து எதற்குமே திராணி இல்லாத ஒரு அரசாக தான் இன்னைக்கு திமுக இயங்கிட்டு இருக்கு. ஆனால் இவங்க பேசுறது பூரா பார்த்தீங்கன்னா இது திராவிட மாடல், இது பொய் இல்லையா? அவர் கருப்பழனியப்பன் யாரை சொன்னார் அப்படின்னு தெரியல, மேபி அவர் ஸ்டாலினை கூட சொல்லியிருக்கலாம் அப்படின்றது தான் எனக்குடைய பார்வையாக இருக்குது.
ம் இப்போ vijay அவர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து இந்த பை எலெக்ஷனில் போட்டியிடாமல் போனது, நான் ஈரோடு பை எலெக்ஷனை சொல்கிறேன், ஏதாவது செட்பேக்காக பின்னடி, அதாவது பின்னடைவு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா எப்படி?
இல்லை, இந்த இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து போட்டி இடாதது அவங்களுக்கு வந்து ஒரு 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 நல்லது தான் அப்படின்றத நான் பார்க்குறேன்.
நல்லது தான். ஓகே,
ஏன்னா அன்னைக்கு வந்து இதே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்கி அவர் வந்து ஒரு திண்டுக்கல் இடைத்தேர்தல் இடைத்தேர்தல்களில் போட்டியிட்டார் மக்களவை திண்டுக்கல் தொகுதியில்.
முதல்ல போட்டியிட்டதே இடைத்தேர்தல் தான்.
அன்னைக்கு போட்டியிட்டு அன்னைக்கு வெற்றி பெற்றாங்க மாயத்தேவர் நிற்க வச்சு. அதுக்கப்புறம் வந்து கோவையில் வந்து ஒரு தொகுதியில் சட்டமன்ற இடைத்தேர்தல் நிற்க வச்சாங்க. எழுபத்தி ஆறுக்குள்ளார அவங்களுக்கு வந்து சட்டமன்றத்தில் பதினாறு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தாங்க. எழுபத்தி ஏழில் இவங்க தேர்தலை சந்திக்கும் பொழுது அவங்களுக்கு ஆல்ரெடி பதினாறு சட்டமன்ற உறுப்பினர்கள் தான். இந்த அளவுக்கு வந்து அவங்க வளர்ந்து வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கான டைம் இருந்தது. இப்போ கட்சி தொடங்கி இரண்டு வருடத்தில் தேர்தல் சந்திக்க போறாரு. இடைத்தேர்தலை சந்திக்கிறதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒருவேளை இன்னைக்கு நடக்கக்கூடிய இடைத்தேர்தல்கள் பணத்தை வந்து அடிப்படையாக வச்சு தான் நடக்குது. இதே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை நான் நேரடியாக சந்திச்சவன் இப்போ சமீபத்தில் நடந்த தேர்தலில் எவ்வளவு வந்து மக்களையே வந்து எங்களால் பிரச்சாரத்துக்கு போய் பார்க்கவே முடியல. எல்லா ஊரும் காலியாக இருக்குது. இப்போது ஒரு ஊரில் வந்து நீங்கள் பிரச்சாரத்துக்கு போறீங்கன்னா மக்கள் இருந்தால் தான் அவங்ககிட்ட வாக்கு சேகரிக்க முடியும். ஒரே ஒரு குறிப்பிட்ட இடைத்தேர்தல் நடக்குதுன்னா அந்த இடத்துல பட்டியல அடைக்கிற மாதிரி ஆட்டு மந்தைகளை போல அங்கங்கே வந்து ஒரு டென்ட் போட்டு ஒரு இடத்துல வந்து நீங்கள் பத்திரிகை நிருபர் கூட ஒருத்தர் போயிட்டு வீடியோ எடுத்து அவர்கள்லாம் வந்து அடித்தாங்க. இப்படிப்பட்ட அராஜகத்தில் தான் அந்த தேர்தல் நடக்கும். அதிமுகவை பல இடங்களில் புகார் கொடுத்து நாங்கள் கொடுக்குற புகாரே ஒரு எதிர்கட்சி கொடுக்கக்கூடிய புகார்களே எடுக்க முடியாத ஒரு நிலை தான் அங்கே இருந்தது. ஸோ பாஜக வழக்கம் போல விமர்சனம் பண்ணிட்டு இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கக்கூடிய இன்னைக்கு இந்த இடைத்தேர்தலை சந்திக்கிறது மூலமாக அவங்களுடைய வாக்கு எண்ணிக்கை அப்படின்றது இன்னைக்கு வந்து ஜனநாயக முறைப்படி எடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ அதில் வந்து எந்த ஒரு ஜனநாயக சக்தியும் வந்து அதை ஒத்துக்கும். இன்னைக்கு தேர்தல் முறையே மக்கள் வந்து நிறைய பேர் வந்து வெறுக்கிறதுக்கு முக்கியமான காரணம் இதுதான். நம்ம என்னதான் வந்து நேர்மையாக நம்ம வாக்கு செலுத்தணும் அப்படின்னு சொல்லி சில சதவீத மக்கள் வந்து நினைச்சாலும் தேர்தல் அந்த மாதிரியான நடக்கிறது இல்லை, யதார்த்தமாக தான் இதை நம்ம ஒத்துக்கிட்டு ஆகணும். ஸோ அந்த மாதிரியே நடக்கக்கூடிய ஒரு இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சியின் பலம் ஓங்கி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்த இடைத்தேர்தல் சந்திக்கிறது மூலமாக தன்னுடைய வாக்கு சதவீதம் குறைஞ்சது அப்படின்னா இருபத்தி ஆறில் அது மிகப்பெரிய பின்னடைவாக இருக்குன்றது தமிழக வெற்றி கழகத்துடைய ஒரு எண்ணமாக இருக்குது. அதில் வந்து தவறு எதுவும் நான் பார்க்கல. ஸோ அவங்களுடைய யுக்தி இப்போதைக்கு கட்சியுடைய கட்டமைப்பு, அவங்க பார்த்திங்கன்னா மாவட்ட செயலாளர்கள்லேருந்து இன்னும் வந்து அடிமட்ட தொண்டர்கள் அவங்களுடைய மாவட்ட நிர்வாகிகள் பொறுப்புகள் இன்னும் வழங்காமல் இருக்காங்க. அதில் வழங்குறதுல என்னால் புரிஞ்சிக்க முடியுது அவங்க கட்சிக்குள்ளார சில பிரச்சனைகள் ஓடும், அது எல்லா கட்சிகள்லையும் இருக்கும். ஸோ இன்றைக்கி வளர்ந்து வரக்கூடிய கட்சிகளில் இன்றைக்கி வந்து இளம் தலைமுறையினர்கள் வந்து நிர்வாகிகளாக வரும்பொழுது அவங்களுடைய வளர்ச்சி, அவங்களுடைய பதவி எந்த மாதிரி இருக்குது அப்படின்றத அவங்க வந்து முக்கியமாக பார்ப்பாங்க. அது கிடைக்காத பட்சத்தில் ஏமாற்றத்தில் விரக்தியில் நிறைய பேர் வெளியே வந்து நிறைய பேசுவாங்க, மாற்றுக் கட்சியில் இணையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரியான உட்கட்சி பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு இந்த ஒரு தமிழக வெற்றி கழகம் இப்போ வந்து ஃபேஸ் பண்ணிட்டு வராங்க. ஸோ அதை ரெக்டிஃபை பண்ணுவாங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ அதை வந்து கட்டமைப்பை வளர்க்கக்கூடிய வளர்க்க வேண்டிய இந்த தருணத்தில் அவர் இடைத்தேர்தல் போனார் அப்படின்னா அது ஒரு பின்னடைவாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு கட்ட இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி கூட அவங்களுடைய கட்டமைப்பை அவங்க வளர்க்காததுனால தான் இன்னமும் அந்த எட்டு சதவீதம் ரீச் ஆகுது இத்தனை வருஷமாக இருக்குது. ஏன்னா நான் கண் கூட பார்க்குறேன், அவங்களுடைய ஒவ்வொரு வருஷமும் நிர்வாகிகள் கூடாரம் வந்து காலியாகிட்டே வருது. அவங்களுடைய வாக்கு சதவீதம் உயருது அப்படின்னாலும் நிர்வாகிகள் கூடாரம் காலியாகுது. நிர்வாகிகள் இல்லாமல் கட்டமைப்பு இல்லாமல் ஒரு இடத்துல வந்து ஆட்சி பிடிக்கிற அளவுக்கு ஒரு கட்டமைப்பை கொண்டு வரணும் அப்படின்னா அது கஷ்டம். ஸோ அதனால் அவங்களுடைய உட்கட்சி கட்சி கட்டமைப்பை இப்போ வந்து வலுப்படுத்தல் தான் அவங்க தீவிரமாக இருக்காங்க. அதை இதே தேர்தலை அவங்க புறக்கணிக்கிறது அப்படின்றது நல்லதுன்னு தான் நான் பார்க்குறேன்.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.